அன்பார்ந்த நேயர்களே, பவ பாலா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் பவ பாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி, வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். சித்திரை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த தாராபலன் உங்களுக்கு தான். பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் முழு பலனும் உங்களுக்கு பயன் உள்ளதாக அமையும். சரி, வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். அதாவது தாரை என்பது ஒன்பது வகைப்படும். ஒன்று ஜென்மதாரை, ரெண்டு சம்பத்து தாரை, மூன்று விபத்து தாரை, நாலு சேமதாரை, அஞ்சு பிரத்யங்கதாரை, ஆறு சாதகதாரை, ஏழு வா வதைதாரை, எட்டு மைத்திரதாரை, ஒன்பது பரம மைத்திரதாரை என்று ஒன்பது பயன்பாட்டை கொண்டது. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கான ஜென்மதாரை அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். செவ்வாயுடைய நட்சத்திரமாக சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு சகோதர வழியிலும் சகோதர வழியிலும் நிலம் மற்றும் நிலம் மற்றும் வாங்கும் அரசு அதிகாரிகள் மூலமாகவும் மனக்குழப்பத்தையும் மனப்பதட்டத்தையும் தரக்கூடிய தாரையாக உங்களுடைய ஜென்மதாரை வருகிறது. மாதங்களில் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் உங்களுக்கு மன குழப்பத்தையும் பதட்டத்தையும் தரக்கூடிய தாரையாக இந்த ஜென்மதாரை வருகிறது. நாம் அடுத்து பார்க்க இருக்கும் தாரை சம்பத்து தாரை. இந்த சம்பத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் ராகு. ராகுவுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரம் வரும் நாட்களில் உங்களுக்கு பொருள் வரவும் உங்களுடைய காரிய சித்தி அடைதலும் சுபகாரியம் தொடர்பான செயல்கள் மேற்கொள்ளுதல் கைகூடுதல் போன்ற விஷயங்கள் இந்த சம்பத்து தாரை அன்று வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதாவது உங்களுக்கு இந்த சம்பத்து தாரை பாட்டி வழி மூலமோ, அதாவது பணமோ அல்லது ப்ராப்பர்ட்டியோ மற்றும் இதன் மூலமாக உங்களுக்கு பண வரவும், அயல்நாட்டு மூலமும் அயல்நாட்டு மூலமும் உங்களுக்கு வெளிநாட்டு மூலம் பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் பயணங்கள் செய்யும் வழி மூலமாக உங்களுக்கு பொருள் வரவும் காரிய சித்தியும் சுபகாரியம் தொடர்பான செயல்கள் நடைபெறுவதற்கான சாதகமான தாரை இந்த சம்பத்து தாரை. இதற்குரிய மாத நாட்கள் நாலு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒரு தேதிகள். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை வதை விபத்து தாரை. இந்த விபத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் குரு. குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நாட்களில் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக தேவையில்லாத கோபமும் குழந்தை படிப்பின் மூலம் ஆசிரியர் மூலமாக தேவையற்ற கோபமும் உங்களுடைய காரிய இழப்புகளும் மற்றும் உங்களுடைய ஆன்மீகவாதிகள் மற்றும் வீட்டிலுடைய தங்கம் போன்ற பொருட்கள் வழியாக உங்களுக்கு தேவையற்ற கோபத்தால் காரிய இழப்புகளும் உங்களுடைய முயற்சிகள் தோல்வியும் வருவதற்கான தாரையாக இந்த விபத்து தாரை உள்ளது. மாத நாட்கள் மூன்று, பனிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது ஆகிய தேதிகள். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை சேமதாரை. இந்த சேமதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி. சனியுடைய நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்தரட்டாதி ஆகிய நட்சத்திரம் வரும் நாட்களில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மற்றும் மகிழ்ச்சியான விஷயங்களும் மகிழ்ச்சியான நிகழ்ச்சியும் வருவதற்கான வாய்ப்பும் தொழிலாளர்கள் மூலமாகவோ அல்லது சமுதாயத்தின் மூலமாகவோ அல்லது நீங்கள் நேர்மையாக செய்யும் தொழில் மூலமாகவோ உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கான பண செலவு பணம் வருவதற்கும் மற்றும் இவ உங்களுடைய தொழிலாளர்கள் மூலமோ சமுதாயத்தின் மூலமோ உங்களுக்கு மகிழ்ச்சியான விஷயங்களும் நிகழ்ச்சிகளும் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மாத நாட்களாக உங்களுக்கு எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகள் உங்களுக்கு வருவது உங்களுக்கு இந்த சேமதாரை அதிபதியாக வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை பிரித்யங்கதாரை. இந்த பிரித்யங்கதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். புதன்குடிய நட்சத்திரமான கேட்டை, ஆயிலியம், ரேவதி ஆகிய நட்சத்திரம் வரும் நாட்களில் உங்களுக்கு மாமா வழி மூலமோ கணக்கு வழக்குகள் நீங்கள் வைத்தது மூலமாகவோ பேங்கின் மூலமாகவோ உங்கள் படிப்பின் மூலமாகவோ படிப்பின் மூலமாகவோ உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்களையும் உங்களுடைய கவன சிதைவுகளையும் தேவையில்லாத அலைச்சல்களையும் தரக்கூடிய தாரையாக இந்த பிரத்யங்க தாரை வருகிறது. அதற்குரிய மாத நாட்கள் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூணு ஆகிய தேதிகள் உங்களுக்கு பிரத்யங்க தாரை அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். புதனுடைய நட்சத்திரமாக கேட்டை, ஆயில்யம், ரேவதி வரக்கூடிய நாட்களில் கவனமாக இருப்பது நன்மையை தரும். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை சாதகத்தாரை. இந்த சாதகத்தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் கேது. கேதுவுடைய நட்சத்திரமான மகம், மூலம், அஸ்வினி ஆகிய நட்சத்திரம் வரும் நாட்களில் உங்களுக்கு உங்கள் தாத்தா வழி மூலமோ உங்கள் தாத்தா வழி மூலமோ அல்லது உங்களது இளைய சகோதரர் வழி மூலமாகவோ இளைய சகோதரர் வழி மூலமாகவோ நீங்கள் ஆன்மீக குருமார்கள் உதவிகள் மூலமாகவோ உங்களுக்கு குலதெய்வம் வழி மூலமாகவோ உங்கள் எண்ணம் ஈடேறுதல், உங்கள் முயற்சி வெற்றியாகுதல், நீங்கள் செய்யக்கூடிய புதிய செயல்களும் சாதகமான வாய்ப்பை ஏற்ப ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தாரையாக இந்த சாதகத்தாரை வருகிறது. அதுக்குரிய கிரகமான கேது, கேதுவுடைய மகம், மூலம், அஸ்வினி ஆகிய நட்சத்திரங்கள் வருகிறது. இவருக்குரிய மாத நாட்கள் ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகள் ஆகும். உங்களுக்கு சாதகத்தாரையாக வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை வதைதாரை. இந்த வதைதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரம், பரணி, பூராடம் ஆகிய நட்சத்திரம் வரும் நாட்களில் உங்களுக்கு உடலில் சோர்வும் மனதில் தேவையற்ற டென்ஷன்களும் புரியாத கவலைகளும் உங்களுக்கு பணிகளில் நாட்டமில்லாத நிலையும் தரக்கூடிய தாரையாக இந்த வதைதாரை வருகிறது. இந்த வதைதாரை உங்களுக்கு ஆடம்பர வழி மூலமாகவோ பெண்கள் வழி மூலமாகவோ குடும்ப சூழ்நிலை மூலமாகவோ உங்களுக்கு தேவையற்ற உடல் சோர்வையும் மனதில் நிம்மதியின்மையும் தேவையற்ற புரியாத கவலைகளையும் உங்கள் பணி நாட்டமில்லாத நிலையும் தரக்கூடிய தாரையாக இந்த விபத்து தாரை உள்ளது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை மைத்திரதாரை. இந்த மைத்திர தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சூரியன். சூரியனுடைய நட்சத்திரமான உத்திரம், உத்திராடம், கிருத்திகை வரும் நட்சத்திரம் அன்று உங்களுக்கு தெய்வீக காரியங்கள் நன்மையாக வரக்கூடிய தெய்வ காரியம் செய்தல், புதிய முயற்சி செய்தல், புதிய செயல்கள் செய்தல் அனைத்தும் உத்தமமாக அமையக்கூடிய தாரையாக இந்த மைத்திரதாரை வருகிறது. இந்த மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரம், உத்திராடம், கிருத்திகை. இவருடைய மாத நாட்களாக ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் உங்களுக்கு தந்தை வழி மூலமாகவோ இல்லை அரசாங்கத்தின் மூலமாகவோ நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளும் புதிய செயல்களும் கைகூடும் தாரையாக மைத்திரதாரை வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை பரம மைத்திரதாரை. இந்த பரம மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன். சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம், திருவோணம், ரோகிணி ஆகிய நட்சத்திரம் வரும் நாட்களில் உங்களுக்கு தாய் மூலமாகவோ அல்லது உங்கள் புத்தி உங்கள் மனம் செயல்பாட்டின் மூலமாகவோ உங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியாகவும் மற்றும் புதிய செயல்களும் புதிய காரியங்களும் வெற்றியாக மாறக்கூடிய தாரையாக இந்த பரம மைத்திர தாரை வருகிறது. அவருக்குரிய மாத நாட்களாக இரண்டு, பதினொன்று, இருபது மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் நீங்கள் அனைத்து சுப செயல்களும் அனைத்து புதிய முயற்சிகளையும் அனைத்து புதிய செயல்களையும் ஈடுபட்டால் உங்களுக்கு வெற்றியாக வரக்கூடிய தாரையாக இந்த பரம மைத்திர தாரை வருகிறது. அதற்குரிய கிரகமாக சந்திரன் வருவதன் மூலமாக அஸ்தம், திருவோணம், ரோகிணி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் வெற்றியாக வரக்கூடிய தாரையாக பரம மைத்திர தாரை வருகிறது. நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.